இதில் ஐயா வரும்போது சொன்னார், இலையில் வந்து சாப்பிடும் பொழுது முடி விழுந்துறதை பற்றி ஒரு இது கூட சொன்னார், பையங்களுக்கு கோவம் வரும்னு சொல்லிட்டு. அது வந்து எனக்கு ஒரு ஐயா சொல்லும்போது எனக்கு ஒரு ஜோக் ஞாபகம் வந்தது. ஒரு நகைச்சுவை வந்து, ஒருத்தருக்கு வந்து சாப்பாட்டில் முடி விழுந்தால் யாருக்குமே பிடிக்காது இல்லையா? ஒருத்தர் பையன் அப்படி தான் ரொம்ப சாப்பிட்டுட்டு இருப்பார், எப்போதுமே அவருக்கு ரொம்ப கோவம் வரும். அப்போ அதனால் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முடி வந்துருச்சு, அதனால் ரொம்ப கோவப்பட்டார். என்ன அப்படின்னு, எப்படி சாப்பாட்டில் முடி வந்துச்சுன்னு அப்படின்னு அவங்க அம்மாட்ட சத்தம் போட்டார். அம்மா வந்து, தங்கச்சியோட முடிடா, முடி நிலையாக இருக்குல்ல, அதனால் தெரியாமல் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிச்சு. என்ன முடி சாப்பாட்டில் முடி விழுது, என்ன இது பழக்கம், அவளை முடியெல்லாம் தலையெல்லாம் வெட்டிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி, முடியெல்லாம் வெட்டிக்க சொல்லு, மொட்டை போட சொல்லு அப்படின்னு சொல்லி பயங்கர கோவமாக திட்டிட்டார். சரி, அவங்க அம்மா வந்து தனியாக விட்டுட்டு இப்படி இருக்காரு, எப்போ திருந்துவானோ அப்படின்னு நினச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவர் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி இதே மாதிரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒய்ஃப் பரிமாறி இருக்காங்க, இவர் சாப்பிட்றாரு, முடி வந்துருச்சு. அவங்க அம்மா, ஐயோ பொண்ணு புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருக்கு, முடி விழுந்துருச்சு, இவர் பயங்கரமாக திட்டிடுவார், அப்போ இந்த பொண்ணு தங்கச்சியை திட்டினாலும் பரவாயில்ல, கல்யாணம் ஆகி வந்திருக்கு, பெரிய பிரச்சனை ஆயிருமே, சம்மந்தி வீட்டிலலாம் பிரச்சனை வந்துருமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவர் வந்து, அம்மா கொஞ்சம் பண்ண மருமகளை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க, திட்டிட்டா கோவிச்சுக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முடி வருது, எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு முடி வந்து இலையில இருந்தாலும் அழகுதான், உன் தலையில இருந்தாலும் அழகுதான் அப்படின்னு சொல்கிறார். ஸோ எப்படி இருந்தவர் எப்படி மாறிட்டார் பாருங்கள்.